சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். காசாவின் மூன்றில் ஒரு பகுதியை தனது கட்டில் வைத்திருப்பதாக இஸ்ரேல் அறிவிப்பு. ஜோர்டானில் மிகப்பெரிய தாக்குதல் திட்டம் முறியடிப்பு. அதிர்ச்சியில் ஈரான், துருக்கி. புதிய சவாலை எதிர்கொள்ளும் Iran பெரும் சிக்கலில் Ayatollah Ali Khamenei. ஈரானில் கொலை செய்யப்பட்ட எட்டு பாகிஸ்தானியர்களின் உடல்கள் தாயகம் திரும்பியது. உக்ரைனில் நிகோபோலில் ரஷ்ய பீரங்கி தாக்குதல், இருவர் பலி, பலர் காயம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலிய ராணுவம் காசா பகுதியின் மூன்றில் ஒரு பகுதியை இப்போது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. இந்த பகுதிகளை முழு இஸ்ரேலிய ராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் பாதுகாப்பு மண்டலங்களாக அறிவித்திருக்கிறது. ராணுவத்தால் வெளியிடப்பட்ட ஒரு விளக்க வீடியோவின்படி இஸ்ரேல் ரஃபாவிற்கும் கான் யூனிஸுக்கும் இடையில் செல்கின்ற மொராக் காரிடார் பகுதியை விரிவுபடுத்துவதாக அறிவித்திருக்கிறது. இது ரஃபாவை கான் யூனிஸ் மற்றும் மத்திய காசாவிலிருந்து துண்டிக்கிறது. கான் யூனிஸ் கிட்டத்தட்ட முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டதாகவும் சில சேதமடைந்த கட்டமைப்புகள் மட்டுமே எஞ்சியிருப்பதாகவும் இஸ்ரேல் வெளியிட்ட வீடியோவில் காட்டப்படுகிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் இது தொடர்பாக என்ன கூறியிருக்கிறது என்றால், காசாவில் உள்ள பல முக்கிய பகுதிகள் மற்றும் வழித்தடங்களில் முழு செயல்பாட்டு கட்டுப்பாடு நிறுவப்பட்டிருக்கிறது. சுமார் முப்பது சதவீதமான பிரதேசம் இப்போது செயல்பாட்டு பாதுகாப்பு சுற்றளவு என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. மொராக் தாழ்வாரத்திற்கு கூடுதலாக காசா நகரத்தையும் அதன் வடக்கையும் மற்ற பகுதிகளில் இருந்து தனிமைப்படுத்த மத்திய காசாவில் ஒரு இடையக மண்டலமாக நெட்சாரிம் தாழ்வாரம் முன்பு நிறுவப்பட்டது. இதேவேளை மார்ச் இரண்டாம் திகதி முதல் இஸ்ரேல் காசாவுக்குள் நுழையும் அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் தடுத்து நிறுத்தியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து மார்ச் பதினெட்டாம் தேதியன்று ஹமாசுடனான இரண்டு மாத போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு இஸ்ரேல் பெரிய அளவிலான வான் மற்றும் தரைவழி நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கியது. அந்த வகையில் மார்ச் பதினெட்டாம் தேதி முதல் கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது போர் விமானங்கள் மற்றும் பிற வாகனங்களை பயன்படுத்தி சுமார் ஆயிரத்தி இருநூறு வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் போர் தொடங்கியதிலிருந்து காசாவில் மொத்த இறப்பு எண்ணிக்கை ஐம்பத்தி ஓராயிரத்தி இருபத்தி ஐந்தை எட்டியிருக்கிறது. அதே நேரம் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையும் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்தி நானூறை கடந்திருக்கிறது. இந்த நிலையில் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி சர்வதேச நீதிமன்றம் பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் மனிதாபிமான பொறுப்புகள் குறித்த விசாரணைகளை தொடங்க இருக்கிறது. டிசம்பர் மாதம் ஐநா பொதுச்சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை தொடர்ந்து ஐ சி ஜே ஒரு ஆலோசனை கருத்தை வெளியிட வேண்டும் என்று கோரியது. காசாவின் குடிமக்களின் உயிர் வாழ்விற்கு அவசியமான அவசரமாக தேவையான பொருட்களை தடையின்றி வழங்குவதை உறுதி செய்து எளிதாக்குவதற்கான இஸ்ரேலின் கடமைகளை தெளிவுபடுத்துமாறு நீதிமன்றத்தை கேட்டுக் கொண்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை வளைகுடா முஸ்லிம் நாடான ஜோர்டானில் ஒரு பெரிய தாக்குதலுக்கான சதி முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான், கத்தார் மற்றும் துருக்கி போன்ற சில நாடுகளின் ஆதரவை பெறுகின்ற முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பால் இந்த தாக்குதல் திட்டமிடப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஜோர்டானில் இஸ்ரேலை போல ரொக்கெட் தாக்குதல்களை நடத்த சதி திட்டம் தீட்டிய முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு மற்றும் ஹமாஸினுடைய கனவு ஜோர்டானின் பாதுகாப்பு படைகளால் முறியடிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதையடுத்து பதினாறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜோர்டான் அரசாங்கத்தின் அறிக்கையில் இந்த சதி திட்டத்தின் நோக்கம் தேசிய பாதுகாப்புக்கு தீங்கு விளைவிப்பதும் குழப்பத்தை உருவாக்குவது ஆகும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு ஹமாஸை ஆதரிக்கிறது. மேலும் இஸ்ரேலுக்கு உதவுவதால் ஜோர்டான் அரசாங்கத்தை குறிவைக்க விரும்புவதாக நம்பப்படுகிறது. ஜோர்டானின் மன்னர் அப்துல்லா நபி முகமதுவின் வழித்தோன்றலாக காணப்படுகிறார். இவர் வளைகுடா பிராந்தியத்தில் மிகவும் மதிக்கப்படுகிறார். இந்த நிலையில் ஜெருசலேம் போஸ்ட் அறிக்கையின்படி முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு ராக்கெட்கள் மற்றும் ட்ரோன்களை தயாரிப்பது ஒரு பெரிய முன்னேற்றமாக இருந்தது. இது எந்த ஒரு ஆயுதத்தையும் அல்லது வெடிப்பொருளையும் கடத்துவதை விட அதிகம் என்று கூறப்படுகிறது. ஈராக்கை போலவே பாலஸ்தீன நிர்வாகமும் ஜோர்டானை ஆதரித்தது. பிராந்தியத்தில் உள்ள பிற நாடுகள் இந்த முழு வளர்ச்சியையும் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றன. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பை தடை செய்திருக்கிறது. அதே நேரம் ஜோர்டான் மீது அதன் கவனத்தை அதிகரித்திருக்கிறது. முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு பல ஆண்டுகளாக ஜோர்டானில் பல்வேறு வழிகளில் செயல்பட்டு வருகிறது. ஹமாஸின் வேர்களும் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்புடன் இணைக்கப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் துருக்கியின் ஆளும் கட்சியான கலீஃபா மற்றும் எர்டோகனும் முஸ்லிம் சகோதரத்துவத்தின் சித்தாந்தத்தில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இது தவிர கத்தார் முஸ்லிம் சகோதரத்துவத்தையும் ஊக்குவிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜோர்டான் முஸ்லிம் சகோதரத்துவத்தை கலைத்தது. இது அம்மானில் இந்த சித்தாந்தத்தின் பாதை எளிதானது அல்ல என்பதை காட்டுகின்றது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அணு ஆயுதங்களால் உலகை அடிக்கடி அச்சுறுத்துகின்ற ஈரானின் உச்ச தலைவரான Ayatollah Khamenei இப்போது ஒரு புதிய வகையான பயத்தை எதிர்க்கிறார். ஈரானில் பீதியை உருவாக்குவது ஏவுகணைகளோ அல்லது அணுகுண்டுகளோ அல்ல, மாறாக கடுமையான நீர் நெருக்கடி. அறிக்கைகளின்படி ஈரான் கடுமையான நீர் நெருக்கடியை காண்கிறது. இந்த அச்சுறுத்தல் சுற்றுச்சூழல் மட்டுமல்ல, இது ஈரானின் சமூக மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மையையும் பெரிதும் பாதிக்கிறது. பல முக்கிய மாகாணங்களில் நீர் நிலைமை ஒரு முனைப்புள்ளியை எட்டியிருப்பதால் கமேனியின் கவலைகள் மேலும் ஆழமடைந்திருக்கின்றன. இது ஒரு ஆபத்தான முக்கிய கட்டமாகும். ஈரானின் எரிசக்தி அமைச்சகம் அதன் சமீபத்திய அறிக்கையில் தெஹ்ரான், இஸ்பஹான், ரசாவி ஹோரசான் மற்றும் யாஸ்ட் போன்ற முக்கிய மாகாணங்களில் தண்ணீர் நெருக்கடி கடுமையான திருப்பத்தை எடுத்திருப்பதாக கூறுகிறது. தலைநகர் தெஹ்ரானுக்கு தண்ணீர் வழங்கும் கராஜ் அணை இப்போது அதன் கொள்ளளவில் ஆறு சதவிகிதத்தில் மட்டுமே இயங்குகிறது. அதாவது அணையின் தொன்னூற்றி நான்கு சதவீதம் காலியாக இருக்கிறது. ஈரானின் தண்ணீர் நெருக்கடிக்கான வேர்கள் நாட்டின் கொள்கைகளிலும் அதன் வளர்ந்து வருகின்ற மக்கள் தொகையிலும் இருக்கின்றன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது புரட்சிக்கு பிறகு மத தலைமை தன்னிறைவு பெற்ற விவசாய முறையை வலியுறுத்தியது. இது நீர் நுகர்வில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புக்கு வழிவகுத்தது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் மக்கள் தொகை இருநூற்றி ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக அதிகரித்திருக்கிறது. இதன் விளைவாக நீர் தேவையும் அதிகரித்திருக்கிறது. கூடுதலாக ஆப்கானிஸ்தானில் இருந்து மில்லியன் கணக்கான சட்டவிரோத குடியேறிகள் வருகையும் கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கு இடம்பெயர்வதும் நகர்ப்புற நீர் விநியோகத்தை மேலும் பாதித்திருக்கின்றன. ஹெல்மண்ட் நதியிலிருந்து நீரோட்டம் நிறுத்தப்பட்டது ஆப்கானிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றங்களையும் மோசமாக்கி இருக்கிறது. ஈரானில் மக்கள் பல மணி நேரம் தண்ணீரின்றி தவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். சில சமயங்களில் குழாய்களில் இருந்து சேற்று நீர் பாய்கிறது. தண்ணீர் பற்றாக்குறை மருத்துவமனைகளில் சவால்களை உருவாக்கி வருகிறது. மேலும் உணவு பாதுகாப்பையும் பாதிக்கிறது. இந்த நெருக்கடியின் தாக்கம் மனிதர்களால் மட்டுமல்ல, சுற்றுச்சூழலாலும் ஈரானில் உணரப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரான் நாட்டில் சுட்டுக் கொல்லப்பட்ட எட்டு பாகிஸ்தானியர்களின் உடல்கள் அவர்களது தாயகம் கொண்டு செல்லப்பட்டது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தைச் சேர்ந்த எட்டு பேர் ஈரானின் சிஸ்தான் மாகாணத்தின் மெக்ஸ்தான் மாவட்டத்தில் வாகன பழுது பார்க்கும் வேலை செய்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி அன்று நள்ளிரவு அவர்களது கடைக்குள் புகுந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் கடையின் உரிமையாளர் உட்பட தொழிலாளர்கள் என எட்டு பேரை கைகள் மற்றும் கால்களை கயிற்றால் கட்டி போட்டு அவர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து கடுமையான கண்டனங்களை பதிவு செய்த ஈரான் தூதரகம், தீவிரவாதம் நீண்ட நாளாக நிலை பெற்றுள்ள ஒரு நோய், அது என்றுமே நாட்டுக்கு அச்சுறுத்தல் என குறிப்பிட்டிருக்கிறது. இதே நேரம் பலியானவர்களினுடைய உடல்கள் ஈரானிலிருந்து சிறப்பு விமானம் மூலம் சகேதான் நகரத்திலிருந்து கொண்டு செல்லப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னர் பலியானவர்களினுடைய உடல்களுக்கு சகேதான் மாகாண மேஜர் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். பின்னர் பாகிஸ்தானின் பஹாவால்பூர் விமான நிலையத்தில் நேற்று வந்தடைந்த அவர்களது உடல்கள் அங்கிருந்து சாலை வழியாக அவர்களது சொந்த ஊரான அக்மதுபூர் சர்ஹியாவிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. முன்னதாக படுகொலைக்கு காரணமானவர்கள் யார் என தெரியவராத நிலையில் ஈரானில் பதுங்கியிருக்கின்ற பலூசிஸ்தான் பயங்கரவாதிகளால் நிகழ்த்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இறுதியாக உக்ரைனின் நிகோபோலில் ரஷ்யா நடத்திய பீரங்கி தாக்குதலில் இருவர் பலியாகி இருக்கிறார்கள். தெற்கு உக்ரைனில் போர் பதற்றம் நீடித்து வருகின்ற நிலையில் நிகோபோல் நகரில் ரஷ்ய படைகள் நடத்திய பீரங்கி தாக்குதலில் இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் இந்த கொடூரமான தாக்குதலில் ஐந்து பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்று அப்பகுதி ஆளுநர் செர்ஹி லிசாக் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். உயிரிழந்தவர்கள் ஐம்பத்தி ஆறு மற்றும் அறுபத்தி ஒரு வயதுடைய ஆண்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காயமடைந்த ஐந்து பேரில் நான்கு பேரின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜபோரிஜியா அணுமின் நிலையத்திற்கு மிக அருகில் டினிப்ரோ நதியின் கரையில் அமைந்திருக்கின்ற நிகோபோல் நகரம் ரஷ்ய படைகளின் தொடர்ச்சியான பீரங்கி மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களுக்கு இலக்காகி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையற்ற சூழல் அப்பகுதி மக்களை பெரும் அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.
இதனிடையே இந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற ஹெர்சன் நகரில் நடத்தப்பட்ட ரஷ்யாவின் வான்வழி தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்று ஹெர்சன் நகர மேஜர் வேதனையுடன் தெரிவித்திருக்கிறார். இந்த துயரமான சம்பவங்கள் முன்னதாக டினிப்ரோ நகரில் ரஷ்ய படைகள் நடத்திய பாரிய ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து நிகழ்ந்திருக்கின்றன. அந்த ட்ரோன் தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்ததோடு குறைந்தது முப்பது பேர் படுகாயமடைந்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.